டிக்டாக் பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக மாறிக்கிட்டே இருக்கு. யாருக்கு டிக்டாக்கை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு அமெரிக்காவுக்கு தான் கொடுத்துட்டாங்களே விக்கி, அதை யாருக்கு இனிமே கொடுக்க? அல்கோரிதம் சீனாவினுடைய அல்கோரிதம், சர்வர்ஸ் எல்லாமே அமெரிக்காவில் தான் இருந்து ரன் ஆகும். ஆனால் உண்மையிலேயே இந்த டிக்டாக் யாருக்கு கைமாறப் போகிறது என்றால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்கள், அவங்களுடைய நிறுவனங்கள், இவங்களுக்கு தான் கைமாறப் போகுதான். ஸோ பெரிய அளவுக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட செய்திகளை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். ஏமன்ல சனா அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு இஸ்ரேல் தாக்குதலை நடத்துறாங்க. இஸ்ரேல் ஏமன் நாட்டுக்குள்ள ஏன் தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான குட்டி ஸ்டோரி. அங்க ஹூத்திஸ் இருக்காங்க. ஹூத்திஸ் ஈரான் சப்போர்ட்டர்ஸ், ஹூத்திஸ் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சப்போர்ட்டர்ஸ். ஸோ நீ காசால எங்க மக்களை கொஞ்சம் குவிக்கிறாய், அதனால உனக்கு எதிராக நாங்கள் போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஹூத்திஸ் என்ன செய்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராகவும் இஸ்ரேலினுடைய கப்பல், இஸ்ரேல் சார்ந்திருக்கக்கூடிய கப்பல் எல்லாத்தையுமே தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதில் ரொம்ப கடுப்பான இஸ்ரேல் அமெரிக்காட்ட போய் சொல்கிறாங்க. அமெரிக்காவும் யூகேயும் சேர்ந்து ஏமன் நாட்டுக்குள்ள தாக்குதலை நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலிருந்து மறுபடியும் உயிர்த்தெழுந்து வருகிறார்கள் ஹூத்திஸ். எகெயின் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்கிறாங்க. இந்த முறை அமெரிக்காவையும் யூகேயும் நம்பினா மட்டும் போதாது, நாமே களத்தில் இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறங்கின இஸ்ரேல் ஹூத்திஸுக்கு எதிராக ஏமன் நாட்டுக்குள்ள பல இடங்களில் அவங்களுடைய தாக்குதலை நடத்தினாங்க. அப்படி ஒரு தாக்குதல் தான் இன்னைக்கு சனா பகுதியில் இஸ்ரேலினுடைய தாக்குதல். இந்த தாக்குதலில் ஒன்பது நபர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னும் நூற்றி எழுபத்தி நான்குக்கும் அதிகமான நபர்களுக்கு காயமடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஏமன் நாட்டுக்குள்ள அவங்களுடைய தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் ஹூத்திஸுக்கு உதவுறதற்கு ஈரான் ரெடி ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இதுவரையிலும் அப்படி நேரடி தொடர்போ இல்லாட்டி நேரடி சப்போர்ட் அப்படிங்கிறதோ எந்த நாடும் எந்த அமைப்பும் ஹூத்திஸுக்கு கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெக்சாஸ்ல இமிகிரேஷன் ஃபெசிலிட்டியில ஒரு ஷூட்டிங் அப்படிங்கிறது நடக்குது. இதை செஞ்சது யார் அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கான பதிலை இன்னைக்கு எஃப்பிஐ கொடுத்திருக்காங்க. ஒரு இருபத்தி ஒன்பது வயது மதிப்புத்தக்க ஒருத்தன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னும், அவங்க ஃபிளாட்ல இருந்து அவங்க கைப்பட எழுதின ஒரு லெட்டர்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியும் எஃப்பிஐ ஒரு எவிடன்ஸை இப்போது காண்பித்திருக்கிறார்கள். நாம் என்ன கேட்குறோன்னா, இந்தியா சேஃபான நாடு கிடையாது அப்படின்னு சொன்ன அமெரிக்காவுக்கு அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காங்களோ என்னவோ, பல இடங்களில் இதே மாதிரியான ஷூட்டிங் அப்படிங்கிறதுலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது குழந்தைகள் படிக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், முதியவர்களுடைய இல்லமாக இருக்கட்டும், வேற ஒன்றுமே இல்லை. அங்கே சோஷியல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் சுட்டு கொல்லப்படுகிறார். சர்வசாதாரணமாக அந்த கொலைகள் எல்லாமே நடந்தேறுகின்றன. இப்படி இருக்கும் பட்சத்தில் அமெரிக்கா சேஃபான கண்ட்ரியா, இந்தியா சேஃப் இல்லாத கண்ட்ரியா? என்னங்கப்பா இது, உலகமகா நடிப்பா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அதே ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பிரைஸ் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுல. இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசுல கண்டிப்பா ட்ரம்ப் அவர்களுடைய பெயர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஏழு மாதங்கள்ல ஏழு போரை நிப்பாட்டிட்டேன். இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரசிடென்ட் செஞ்சிருக்காரா? இதே மாதிரி ஏதாவது ஒரு வரலாற்று ஆய்வாளர்களிடம் கேளுங்கள், ஏதாவது ஒரு தலைவர் செஞ்சிருக்காரா? நான் தான் செஞ்சிருக்கேன். பெரிய பெரிய போர், குட்டி குட்டி போர் அப்படின்னு சொல்ற ஏழு போரை நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தார்ல. என்னதான் கூவு கூவுனாலும் நோபல் பரிசு உனக்கு கிடையாதப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அக்டோபர் பத்தாம் தேதி தான் இதுக்கான ஒஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எல்லாமே வரும். பொதுவாக நோபல் பரிசு ஒரு மனிதர்களுக்கு, அதாவது நோபல் அமைதிக்கான நோபல் பரிசுலாம் வச்சுக்கோங்களேன், இந்த முறை அமைதிக்கான நோபல் பரிசு ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டீம் நினைச்சிருக்காங்களோ என்னவோ, இதுதான் கசிந்திருக்கக்கூடிய செய்தி. ஒருவேளை இந்த செய்தி டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய காதுகளுக்கு போன பிறகு என்னடா நான் நிப்பாட்டின யுத்தத்தெல்லாம் மறுபடியும் தொடங்குங்கடா அப்படின்னு சொல்லி தொடங்கினாலும் தொடங்கி விடுவார். எதுவாக இருந்தாலும் அக்டோபர் பத்துல பார்த்துக்கலாம். பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. டூ ஸ்டேட் பாலிசி அப்படிங்கிறது தான் சரியானது. இதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி பல நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதே மாதிரி பல நாடுகள் முன்னாடி வருவாங்க, பாலஸ்தீனம் நாட்டை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் பிறகு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இந்த முறை யூகே மாதிரியான முக்கியமான நாடுகள் பாலஸ்தீன நாட்டை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படிங்கிறதா முக்கியமானது அப்படிலாம் சொன்ன பிறகு இப்போ அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மேற்கு கரையை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் கையகப்படுத்துவது அப்படிங்கிறத நாங்கள் தடுத்துருவோம், எக்காரணம் கொண்டு மேற்கு கரை யாருக்கு போகாது, இஸ்ரேலுக்கு போகாது, அதற்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுத்திருக்கார். இந்த கேரண்டி வாரண்டி எல்லாம் இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நூறு சதவீதம் மருந்து பொருட்களுக்கு, அதுவும் கம்பெனி மருந்து பொருட்களுக்கு நான் டாரிஃப் விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னது இந்தியாவை பெரிய அளவில் பாதிக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி மறுபடி ஹெவி ட்ரக்குகளுக்கு எதிராகவும் இவர் டாரிஃபை அதிகப்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷெபாஸ் ஷெரீப் இன்னைக்கு அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேசிக்கொண்டார். முனீர் அவர்களும் இந்த சந்திப்பில் இருந்தார் அப்படின்னும், அமெரிக்கா பாகிஸ்தான் உறவில் அடுத்ததா ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போவதாகவும் அது வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிற பலவிதமான ஃபிலிம் காட்டுதல் நடந்துட்டு இருக்கு. உண்மை என்ன அப்படிங்கிறது வெளியுலகத்துக்கு சீக்கிரமா தெரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. துருக்கியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸுக்கான ரிலீஃப் அப்படிங்கிறது எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க துருக்கி. அதோடு மட்டும் இல்லாமல் துருக்கி நான் சொல்கிற மாதிரிலாம் நீ செஞ்சிட்டீன்னா ஃபைட்டர் ஜெட் டீலை நம்ம ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் துருக்கிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா துருக்கிட்ட இருந்து அமெரிக்கா ஏதோ எதிர்பார்க்குறாங்க, அது வேற எதுவுமே கிடையாதுங்க. ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிக்காத, உக்ரைனுக்கு எதிராக எதுவும் செயல்படாத, எங்களுக்கு ஆதரவாக நீ இருந்துக்கோப்பா, இஸ்லாம் நாடுகள் கண்டிப்பாக இஸ்ரேலை எதிர்த்து வருவாங்க, அந்த நேரம் இஸ்ரேலை நீ தான் பாதுகாக்க வேண்டும் இப்படின்னு சொல்கிற பல தரப்பட்ட கோரிக்கைகளை அமெரிக்காவும் வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரிட்டனுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பிளேயர் அவர்கள், டோனி பிளேயர் அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன நினைக்கிறார்னா, அவருடைய பெயர் ஒரு இடத்துல இருக்கான். காசா பீஸ் டீலுக்கு பிறகு காசாவை புனரமைக்க வேண்டிய ஒரு வேலை வரும் பார்த்தீங்களா, அதில் ரொம்ப சீனியர் ஒஃபிஷியல் பதவி இந்த டோனி பிளேயர் அவர்களுக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னும், அதை கச்சிதமாக செய்வதற்கு இப்போதே பிளேயர் அவர்கள் பல தீர்மானங்களை ஏற்படுத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
காசால யுத்தம் என்னைக்கு நிற்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ரீபில்டு காசால டோனி பிளேயர் அவர்கள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வர மேற்குலக நாடுகள் அடிபட்டுட்டு இருக்கு. பார்த்துக்கோங்களேன். மோல்டோவால எலெக்ஷன், அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் திடீர்னு பார்த்தா சைபர் அட்டாக் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன், அவங்களுடைய வெப்சைட் இது எல்லாமே பார்த்து வருவதாகவும் அதை தடுப்பதற்கும் அதிலிருந்து மீளுவதற்கும் மோல்டோவா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மோல்டோவாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா அவங்களுடைய எலெக்ஷனை மிகப்பெரிய அளவில் பாதிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருந்தார்கள். இப்போ மறுபடியும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. முதல்ல ஒரு எழுபத்தி நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அது இப்போ நூறுக்கும் அதிகமான நபர்களாக மாறி இருக்கிறது. காசாவினுடைய எய்டு புளோட்டிலா கிரீஸிலிருந்து புறப்பட்டு விட்டதாகவும் இஸ்ரேல் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தாலும் எங்களால் அதை நாங்கள் செய்வோம், எங்களுடைய உதவி அங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி கிரீஸ் அறிவித்திருப்பதால் இந்த எய்ட் புளோட்டிலா அப்படிங்கிறது அங்கே போனதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யா ஆர்மி சேட்டலைட்டை ட்ராக் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ட்ராக் பண்ணுறது வரும் காலத்தில் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், உடனடியாக இதை நாம் கவனிக்கணும், கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு போட்டிருக்காங்க. உலக அரசியலில் இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படின்னா யுத்தம் மண்ணுலகை மட்டும் கிடையாது, விண்ணுலகையும் பாதிக்கப் போகிறதா என்கிறது தான் கேள்வி. நம்ம ஊரில் மட்டும் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை போலங்க, ரஷ்யாவிலும் இருக்கு. திருட்டுத்தனமான ஆல்கஹால் குடித்து ஏழு நபர்கள் உயிரிழந்தார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளானது. அப்படி பாதிப்புக்குள்ளானதுக்கான காரணம் கண்டிப்பாக உக்ரைனாக மட்டும் இருக்காது, அதற்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கும். குறிப்பாக ஜோ பைடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த நோர்ட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற பிரச்சனைக்கு பின்னாடி ஜோ பைடன் தான் இருக்கிறார் அப்படிங்கிற தகவலை இப்போது ரஷ்யா கொடுத்திருக்காங்க. நமீபியால புதுசா ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். யாரும் செமித்தேரி பக்கம் போய் உங்களுடைய ஃபெஸ்டிவல் எல்லாம் கொண்டாடாதீங்க, அங்க யாரும் பார்ட்டிலாம் வைக்காதீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் செமித்தேரியில் உட்காந்துக்கிட்டு அங்கே நிறைய பாட்டில்ஸ், பீர் பாட்டில்ஸ், ஆல்கஹால் பாட்டில்ஸ்லாம் கொண்டு வந்து பார்ட்டி நடத்துகிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய உடல்களுக்கும் ஆத்மாவுக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, மிகப்பெரிய தொந்தரவை கொடுக்குறீங்க. எனவே இந்த மாதிரி பார்ட்டி இந்த மாதிரியான சவக்கிடங்குகள் பகுதியில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருக்கிறது. ஈரான் ரஷ்யா ஒரு நியூக்ளியர் டீலை கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனுடைய ஒட்டுமொத்தமான பட்ஜெட் இருபத்தஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர். கிட்டத்தட்ட நான்கு பவர் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறத ரஷ்யா ஈரானில் வைக்க போறாங்க என்பதுதான் தகவல். பாலஸ்தீனத்துக்கு நான் அங்கீகாரம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேக்ரோன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். மேக்ரோன் அவர்களுடைய இந்த அறிவிப்பு பிரான்ஸ்ல மேக்ரோன் அவர்களுக்கான அந்த மவுசை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மைக்ரோசாஃப்ட் அவங்களுடைய முக்கியமான சர்வீஸ் எல்லாத்தையுமே இஸ்ரேல் இருந்து நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிற தகவலும், ஏன்னா காசால தொடர்ச்சியான இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு எதிராக மைக்ரோசாஃப்ட் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரியே கூகுள் நிறுவனத்திலும் பலவிதமான நபர்கள் அவங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். காரணம், கூகுளும் இஸ்ரேலுக்கு உதவுகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. ஐநா சபையினுடைய பொருளாதார தடை மறுபடியும் வருமாயின் கண்டிப்பாக நாங்கள் ஐநா சபையுடன் இருக்க மாட்டோம், ஐநா சபையினுடைய எந்த விதமான கொள்கைக்கும் அடிபணிய மாட்டோம் என்கிற தகவலை அழுத்தம் திருத்தமாக கொடுத்திருக்கிறது ஈரான். நீங்கள் யூகேக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் டிஜிட்டல் ஐடி மேண்டேட்டரி ஆக்குறதுக்கான முயற்சிகளில் ஸ்டார்மர் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும், டிஜிட்டல் ஐடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொன்ன பிறகும் டிஜிட்டல் ஐடி கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் ஸ்டார்மர் அவர்கள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது என்ன டிஜிட்டல் ஐடி அப்படிங்கிறத தேடி பாருங்க. ஐரோப்பிய ஒன்றியம் கூட இந்தியா அவங்களுடைய அடுத்த கட்ட ட்ரேடை பற்றியான டிஸ்கஷனில் ஈடுபட்டு இருக்காங்க. பட் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக இருக்க சொல்லியிருக்காங்க. அது வேற எதுவுமே இல்லை, zero tolerance approach to terrorism. தீவிரவாதத்துக்கு எதிராக ஜீரோ டாலரன்ஸ் அப்படிங்கிறத ஐரோப்பிய ஒன்றியம் உறுதி செய்ய வேண்டும். அப்படின்னா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட நாங்கள் ட்ரேடு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் இந்தியாவினுடைய இப்போதைய கோரிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் பேசிக்கொண்டார்கள். உக்ரைனை பற்றி தான் இந்த பேச்சுக்கள் இருந்தது அப்படிங்கிற ஒரு பெரிய பரப்புரை செய்யப்பட்டது. இதை இந்தியா முழுமையாக மறுத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கவில்லை என்றும் அந்த பேச்சுவார்த்தையில உக்ரைனை பற்றி பேசவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று இந்தியா விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் உதவி அப்படின்னு சொல்லி அங்கே சாப்பாடு வருது, அங்கே போர்வை வருது, எங்களுக்கு படுக்கிறதுக்கு அங்கே பெட்ஷீட் இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி போன அந்த காசா மக்கள் ஒரு பதினோரு பேரை இஸ்ரேல் துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்கிறார்கள் என்கிற தகவல் மனதை மிகவும் பாதித்த ஒரு செய்தியாக பார்க்கிறோம். ரஷ்யா அர்மேனியாவினுடைய உறவு வருங்காலத்தில் மிகப்பெரிய அளவில் உச்சமடையும் என்கிற மிகப்பெரிய ஒரு பரப்புரை செய்திருக்கிறார் புட்டின் அவர்கள். ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. KidsBestie டாட் காமில் புதுசு புதுசாக ஏகப்பட்ட ப்ராடக்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.